சிந்திப்போமே ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி ஆறு. ஒல்கும் திறன் இன்று காட்டினன் யான் எனது ஓடியதே. ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் விளக்குகிறார். அருள் புரியும் தொழில் தனக்கே அன்றி வேறு யாருக்கும் இல்லாத நலம் பொருந்திய அருளோன் அவன். அவன் சீர் பெருகும் துறைசை பஞ்சாக்கர தேசிகன். அவன் அடியேனை பணித்திடும் பொழுது மென்மையாகும் தன்மை அடியேனுக்கு உள்ளதால் விளைகின்ற வினை போகங்கள் யாவும் தளரும் தன்மையை அந்த குருநாதன் காட்டி அருளினான். எனவே யான் எனது எனும் செருக்கு அடியேனை விட்டு ஓடியே போனது. இப்படியாக குருவினுக்கு செய்யும் பணி மலத்தை மெலிவிக்கும் என்று விளக்குகிறார். பாடலை காணலாமே. நல்கும் தொழில் தனக்கே அன்றி இல்லா நலம் தகை சீர் பல்கும் துறை செய் பஞ்சாக்கர தேவன் பணித்திடும் கால் மெல்கும் திறன் எனக்கு உள்ளதனால் விளைகின்ற எல்லாம் ஒல்கும் திறம் இன்று காட்டினன் யான் எனது ஓடியதே, யான் எனது ஓடியதே என்று ஸ்ரீ கச்சியப்ப மா முனிவர் தன்னுடைய ஶ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி எனும் அற்புத நூலின் ஒன்பதாவது திருப்பாடலில் அழகாக விளக்குகிறார். குருவினுக்கு பணி செய்வோம், மலம் நீங்குவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.